வணக்கம். சின்னத்திரை நடிகை Divya Krishnan அவங்க தினமும் முகநூலில் வந்து திருக்குறள் தினமும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க இப்போ வந்து முடியும் தருவாயில் வச்சிருக்கிறாங்க. இன்னும் ஒரு ஐந்து திருக்குறள் தான் அந்த திருக்குறள் வந்து முடிக்க போகிறாங்க. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளில் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சி இது வரைக்கும் போட்டிருக்காங்க. அவங்க ஒரு சின்னத்திரை நடிகையாக இருந்து திருக்குறள் மேலே இவ்வளோ பற்று கொண்டு இப்படி செய்யுகின்ற இந்த செயல் வந்து மிகவும் ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். நான் பல நாட்களாக தொடர்ந்து அவங்களுடைய திருக்குறளை முகநூலில் பார்த்து வருகிறேன். அதில் எனக்கு ஒரு வியப்பு என்னன்னா, அவங்க இருக்கும் துறையிலிருந்து திருக்குறளை தேர்ந்தெடுத்து அவங்க இது போல் செய்கிறது எவ்வளவு பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். இதை என்னை போன்ற ஒரு தமிழ் பற்று கொண்டவர்களே பாராட்டு செய்யலைன்னா வேறு யார் செய்ய போகிறாங்க அப்படின்னு இன்றைக்கி அவங்கள நான் தேடி அவங்க இருக்கும் இடத்துக்கு, அவங்க இந்த ப படப்பிடிப்பு இடத்துக்கு வந்திருக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி. இவங்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம், என்னுடைய கருத்து. அவங்களை பாராட்டி ஒரு கவிதை முகநூலில் ஏற்கனவே போட்டிருக்கேன் போன வாரத்தில், இப்போ பத்து நாள் இருக்கும். இப் இன்னைக்கு அந்த கவிதையை அவர்கள் முன்னிலையிலே நான் வாசிக்கிறேன். அந்த கவிதை திருக்குறள் திவ்யா. அன்பு சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். அன்பு சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். என்று தினமும் திருக்குறள் வாசிக்கும், என்று தினமும் திருக்குறள் வாசிக்கும் சின்னத்திரை நடிகை திவ்யா குரலில் வண்ணமயமாகுது வள்ளுவரின் குரல். சின்னத்திரை நடிகை திவ்யா குரலில் வண்ணமயமாகுது வள்ளுவரின் குரல். முகமலர முகநூலில் திருக்குறளின் பொருள் கூறி, முகமலர முகநூலில் திருக்குறளின் பொருள் கூறி, அகமகிழ அலங்காரம் அழகாக முடி கோதி, அகமகிழ அலங்காரம் அழகாக முடி கோதி, சுகமான பாவனையில் சொல்லுகின்ற பெண்மையிலே, சுகமான பாவனையில் சொல்லுகின்ற பெண்மையிலே மகத்தான இச்செயலால் என் போன்றோர் வாழ்த்துகின்றார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். நன்றி, நன்றி, நன்றி. உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு நன்றி. ரொம்ப மிக்க மகிழ்ச்சியா இருக்கு உங்களை சந்திச்சதுல. நன்றி.